Mumps அப்படிங்கிறது என்னென்னா, இட்ஸ் ஒரு வைரஸ். இது வந்து பாராமிக்ஸோ வைரஸ்ன்ட்டு ஒரு இனத்தை சேர்ந்தது. இது வந்து எப்படி பரவுதுன்னா, ஒரு குழந்தைகளிலிருந்து 5 வயசுலேருந்து 15 வயசு வரைய குழந்தைகளுக்கு காமனாக வரும். அது இல்லாமல் தடுப்பூசி போடாத குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த நோய் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது பரவும் முறை எப்படின்னா, தும்முறதன் மூலமாகவோ அல்லது மற்ற சலைவா, அது ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அது மூலமாக ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்னென்னா, இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்குது அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இது ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாதுங்க, இம்ப்ரூவ் ஆகிக்கும். ஆனால் சில குழந்தைகளுக்கு என்ன பண்ணால் ஹை கிரேட் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அதாவது 103 104 டிகிரி ஹை கிரேட் ஃபீவர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து தலைவலி அதிகமாக இருக்கலாம். அதாவது கன்னப்பை வீக்கன்னு சொல்லுவாங்க. கன்னப்பை என்னென்னா பரோட்டிட் கிளான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதனுடைய ரெண்டு பக்கம் தாடையில் இந்த பக்கம் வீக்கம் வரும். ஸோ அந்த வீக்கம் அது அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் உணவு உண்ண முடியாது. உணவு உண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க. தாடை வீக்கம் அதிகமாக இருக்கிறனால உணவு உண்ண முடியாது. அதனால் தண்ணி சத்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இதுதான். சில குழந்தைகளுக்கு கொமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு கூட வரலாம். ஸோ இதுதான் இதனுடைய நோயினுடைய அறிகுறிகள். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து மோஸ்ட்லி ஒரு வாரம் 5லேருந்து 7 நாளில் சரியாயிடும். அது இல்லாமல் சில குழந்தைகளுக்கு வந்து இதனால் பக்க விளைவுகள் வரலாம். அதாவது 100க்கு 90% குழந்தைகளுக்கு சரியாயிடும். ஒரு 5லேருந்து 10% குழந்தைகளுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா, தலையில் வந்து மூளையில் என்கஃப்லைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வலிப்பு நோய், வலிப்பு வரலாம், அதை கவனக்குறைபாடு, அது இல்லாமல் மயக்க நிலை, இது மாதிரிலாம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து கேட்குற தன்மை, செவி கேட்குற தன்மை வந்து ரொம்ப கம்மியாகும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. மூன்றாவதாக வந்து இந்த குழந்தைகளுக்கு கணையத்தில் வந்து வீக்கம் வரலாம். கணைய வீக்கம்னு சொல்லுவாங்க, அது பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதனுடைய வீக்கம் வரலாம். நாலாவது வந்து விதைப்பை, அதை டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்களே, அங்கே வந்து ஆர்கைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு பிரச்சனை வரலாம் பசங்களுக்கு, பாய்ஸ்க்கு. ஸோ இதுதான் இதனுடைய காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க, இதனுடைய பக்க விளைவுகள், ட்ரீட் பண்ணாத குழந்தைகளுக்குரிய பக்க விளைவுகள். ஸோ இது எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்னா, முதல்ல வந்து நோயுற்ற குழந்தைகிட்டிருந்து பரவாமல் எப்படி தடுக்கிறதுனா, 5லேருந்து 7 நாளைகளுக்கு அந்த குழந்தைகளை வந்து பள்ளிகளுக்கோ மற்ற குழந்தைகளுக்கூடையோ பெரியவங்களுக்கூடையோ நம்ம அருகாமல் போகாமல் பார்த்துக்கணும். பெரிய குழந்தைகளாக இருந்தால் முகக்கவசம், மாஸ்க் போட்டு அந்த குழந்தைகளை வந்து ஐசோலேட் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது முக்கியம். இது 5லேருந்து 7 நாளுக்கு நம்ம அப்படி பண்ணணும். மூணாவது வந்து அவங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து வலி இருக்காம, வலி இருந்துச்சுன்னா வலிக்குரிய மருந்துகள் நம்ம கொடுக்கணும். தண்ணி சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணி சத்துக்குரிய மருந்துகள் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஸோ இந்த குழந்தைகளை வந்து தடுப்பூசி போடுறதுனால நம்ம தடுக்கலாம். எப்படின்னா, இப்போ அவைலபிள் வேக்சின்ஸ் என்னென்னா MMR, mumps, measles, rubella, இதை 3 முத்தடுப்பு ஊசின்னு சொல்லுவாங்க. மம்ஸுன்னா அது பொன்னுக்கு வீங்கி தடுப்பூசி, மீசல்ஸ் அண்ட் ரூபல்லான்ட்டு 3 வந்து ஒரே ஒரு சேர 3 வருது. ஸோ இந்த ஊசி எப்படி நம்ம செலுத்துறதுனா 9வது மாதம், 15வது மாதம் மற்றும் 5 வயசில் 3 ஊசி நம்ம பூஸ்டர் ஊசி இன்க்ளூடு 3 ஊசி நம்ம போடணும். இப்படி இந்த 3 ஊசி நம்ம போடுறதுனால இந்த குழந்தைய வந்து நம்ம இந்த நோய் தடுப்புலேருந்து 90% நம்ம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம பேரண்ட்ஸுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த நோய் வந்து 90 விழுக்காடு வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாது. ஆனால் இதுக்கு வந்து ஒரு 5-10% வந்து அதனுடைய காம்ப்ளிகேஷன் வந்து நான் சொன்ன மாதிரி சொன்ன காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும். நம்ம சொன்ன மாதிரி தலையில் மூளையில் வீக்கம் வரலாம், அது இல்லாமல் அது செவி கேட்குற தன்மை கம்மியாகலாம், அண்ட் பேங்க்ரியாஸ் ப்ராப்ளம் வரலாம். இதெல்லாம் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அந்த காலத்துக்கு ப்ராப்பர்லி நம்ம வந்து வேக்சின் பண்ணணும். எப்படின்னா 3 தடுப்பூசி MMR vaccines வந்து போடுறதுனால இது ஈஸியாக நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் அருகில் உள்ள சுகாதார மையத்திலோ அல்லது மருத்துவரிடையோ அணுகி இதுக்குரிய தடுப்பூசியுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.